பெரியார் எனும் பெருநெருப்பு கருத்தரங்கத்தை ஏற்கனவே மைனர் அவர்கள் சொன்னது போல ஒரு இடைவெளி விட்டுத்தான் நாம் நடத்துகிறோம். ஆனால் அதற்கு அரங்கம் நிறைந்து மூத்த தோழர்கள் அமருவதற்கு இடமில்லாத வகைக்கு இந்த அரங்கத்தை நிறைத்திருக்கின்ற பார்வையாளர்களாகிய வாசகர்களாகிய உங்கள் அனைவரையும் முதலில் வருக வருக என்று அன்போடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய ஊடகங்களின் சார்பில் பேரலையாகட்டும், யூடியூப் ரூட்டஸ் ஆகட்டும், அரண்செய் ஆகட்டும், ட்ரைப்ஸ் தமிழ் ஆகட்டும், அருவி ஆகட்டும், டேக் லெப்ட் ஆகட்டும், இந்த ஊடகங்களின் சார்பிலெல்லாம் நாம் நம்முடைய நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சிகளுக்கு மக்கள் தருகின்ற வரவேற்பு, அது வேலை நாளாக இருந்தாலும் இந்த அரசியல் கடமை ஆற்றுவதும் எங்கள் வேலைதான் என்பதை தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதற்கு நாங்கள் அனைவரும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்று நாம் எதற்காக முடிவெடுத்தோம், தொடர்ந்து நடத்துவது என்பதை எதற்காக முடிவெடுத்தோம் என்பது பற்றியெல்லாம் தோழர் யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்கள் விரிவாக உங்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். நாம் இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கும் பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள், முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாட்டில், எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லையும் ஏதோ ஒரு நாள் திருவிழா நடந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுவார்கள். கோவிலில் திருவிழா அப்படி நடக்கிறதா என்பது தெரியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் கொள்கை விழாக்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அது முக்கியமான, அது பிரதான அணியாக இருந்தாலும் சரி, இளைஞர் அணியாக இருந்தாலும் சரி, மாணவர் அணியாக இருந்தாலும் சரி, திமுக தொடக்க காலத்திலிருந்தே இருக்கின்ற சார்பு அணிகளில் முக்கியமானது மாணவர் அணி. அந்த மாணவர் அணியுடைய செயலாளராக எனக்கு அவர் ராமநாதபுரம் என்பதை அடிக்கடி மறந்து விடுகிறது, கோவையின் முகமாகவே மாறியிருக்கிறார் தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள். இந்த கூட்டத்தில் நாக்பூர் ஏஜென்ட்டுகள் என்ற தலைப்பில் பலரை தோலுரிக்க வருகை தந்திருக்கின்ற தோழர் ராஜீவ்காந்தி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை இயக்க பிரச்சார மரபில் பெண்களினுடைய பங்களிப்பு என்பது யாராலும் தவிர்க்க முடியாதது. அதில் முக்கியமாக தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை பிரச்சார இயக்கத்தை தொடங்கும் பொழுதே, அந்த பிரச்சாரத்தை தொடங்கும் பொழுதே, பிரச்சார இயக்கம் என்பதெல்லாம் முதலில் தொடங்கப்படவில்லை, குடியரசு ஏடு தான் தொடங்கப்படுகிறது. அந்த குடியரசு ஏட்டுக்கு யார் பொறுப்பாளராக இருக்கிறார் என்றால் அது பெண்தான், எஸ் ஆர் கண்ணம்மாள் என்று பெரியாருடைய சகோதரி தான் அந்த இத அந்த இதழினுடைய பதிப்பாளராக இருந்து செயல்படுகிறார். பெரியார் எப்படி சிறைப்பட்டாரோ, எப்படி வழக்காடு மன்றங்களில் வழக்குகளை சந்தித்தாரோ, மக்கள் மத்தியில் எதிர்ப்பையும் பாராட்டையும் சேர்த்து சம்பாதித்தாரோ, அதே போல கண்ணம்மாள் அவர்களும் சம்பாதித்தார். அதே போல நாகம்மையார் அவர்கள், அதே போல மணியம்மையார் அவர்கள். அந்த மரபில் திராவிட இயக்கம் பெண்களின் மீதான அவதூறுகளுக்கெல்லாம் பயப்படுகின்ற மரபு அல்ல. அந்த பெண்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எதிர்ப்பை சம்பாதிக்கிறார்களோ அதை விட ஆயிரம் பெண்கள் அதிகமாக திரட்டி காட்டுகின்ற அமைப்பு சுயமரியாதை பிரச்சாரம் என்பதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் சுயமரியாதை இயக்க பிரச்சார சுடரொளி திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் மதிவதனி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். தொகுப்புரையாற்றிக் கொண்டிருக்கின்ற தோழர் யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்கள், தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் என்றாலே கலைத்துறையின் மூலமாக மக்கள் மத்தியில் அவர்கள் எப்படி தங்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள் என்பது பற்றி தொடர்ந்து பேசப்படுவது உண்டு. பேசியும் எழுதியும் வளர்ந்த இயக்கம் என்று சொல்லப்படுவது உண்டு. டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்ததற்கு பிறகு, தன்னிச்சையான ஊடகங்கள் தொடங்கப்பட்டதற்கு பிறகு, வடக்கில் அப்போதே இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டுகளிலேயே யூடியூபினுடைய தாக்கம் என்ன, கூகுள் பிளஸினுடைய தாக்கம் என்ன, இப்போது இருக்கக்கூடிய டூ கே இளைஞர்களுக்கு ஹேங் அவுட்ஸ் தெரியாது, கூகுள் பிளஸ் தெரியாது, ஆர்குட் சுத்தமாக தெரியாது, கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீர்கள். அப்படிப்பட்ட தளங்களிலெல்லாம் பாஜக என்ன செய்து கொண்டிருந்தது என்று பார்த்து கொண்டிருந்த பொழுது, தமிழ்நாட்டில் அந்த மரபு தொடங்காதா என்று பார்த்து கொண்டிருந்த பொழுது, யூடியூபில் தன்னுடைய சுயமரியாதை பிரச்சாரத்தை தொடங்கிய தோழர் யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்களுடைய தொகுப்புரைக்கு அனைவரின் சார்பாகவும் வரவேற்பை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி உரையாற்றவிருக்கிறார் தோழர் மில்டன் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிதாக ஒருவர் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார். அந்த அரசியல் கட்சியை தொடங்கியவர்கள் எதிரில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை பார்த்து பேசுவார்கள், அல்லது எதிரில் இருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்களுக்கு பதில் சொல்லுவார்கள், அல்லது செய்தி தொடர்பாளர்களுக்கு பதில் சொல்லுவார்கள் என்று பார்த்தால் ஊடகத்திற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தான் உன்னுடைய யோக்கியதை இருக்கிறது என்பதை தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கின்ற தோழர் மில்டன் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இடையில் ஏன் இந்த தொய்வு, சில நாட்களாக கூட்டம் நம்மால் நடத்த முடியாமல் போனது என்றால் அதற்கு முக்கியமான காரணம், ஒவ்வொருவரும் வெவ்வேறு வகையான கூட்டங்களுக்கு தனித்தனியாக திராவிட இயக்கங்கள் என்று எடுத்துக்கொண்டாலே திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், திராவிட இயக்க தமிழர் பேரவை, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் என்று வெவ்வேறு திராவிட இயக்க மேடைகளில் தொடர்ந்து நாம் பங்களிப்பினை செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அதனால் தனிப்பட்ட முறையில் நம்மால் கூட்டத்தை ஒருங்கிணைக்க முடியவில்லையே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. தொடர்ந்து இந்த வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தோழர் மதிவதனி அவர்கள் மீதான தாக்குதல் என்பது தொடர்ந்து திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட இரண்டு மூன்று மாத இடைவெளியில் ஒவ்வொரு இடைவெளியிலும் தோழர் மதிவதனியின் மீதான தாக்குதல் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த தாக்குதல் நடைபெறுகின்ற அதே காலகட்டத்தில் அவருடைய முகநூல் பதிவுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் குழந்தைகள் புடை சூழ அவர் காட்சி தருவார். இளைஞர்கள் அத்தனை பேரும் சூழ்ந்து நின்று வாழ்க தோழர் மதிவதனி என்று சொல்லும் அந்த முழக்கத்தோடு அத்தனை பேரும் தேடி வந்து செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகின்ற காட்சிகளை அவருடைய முகநூல் பக்கத்தில் பார்க்க முடியும். அவ்வளவு இளைஞர்களையும் அவர் ஈர்த்து கொண்டிருக்கிறார் என்கின்றதை பார்க்க முடியாமல் அந்த பார்ப்பன கண்கள் வியர்த்து வடிகின்றன. அந்த பார்ப்பன கண்களுக்கு மருந்து போடுகின்ற வேலையும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்கின்ற காரணத்தால் இந்த கூட்டத்தை நாம் இந்த நேரத்தில் ஒருங்கிணைத்திருக்கின்றோம். தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் கும்பல் எப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் காலூன்ற பார்க்கிறது, அது எப்படியெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக்கொண்டே ஒரு ஆளை உருவாக்கி ஏமாற்ற பார்க்கிறது என்பதை தமிழ்நாடு முழுவதும் தோலுரித்து பேசி வந்திருக்கிறார். இன்றைய இப்போதும் கூட கோவையில் எடப்பாடி பழனிசாமியை வழி நடத்துகின்ற வகையில், எடப்பாடி பழனிசாமிக்கு சுட்டிக்காட்டுகின்ற வகையில் மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் அவர் ஒருங்கிணைத்திருக்கிறார். கீழடி விவகாரமாக இருக்கட்டும் அல்லது கீழே கிடக்கின்ற பழனிசாமி விவகாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முதல் குரல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணியின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இது அந்த பார்ப்பன கண்களை உறுத்துகிறது. அந்த கண்களுக்கு மருந்து போட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் ஏன் இந்த சுயமரியாதை பிரச்சாரத்தை செய்ய வேண்டும், ஏன் இவர்களை எல்லாம் ஆதரிக்க வேண்டும், ஏன் தமிழ்நாட்டின் மரபுகளை எல்லாம் மறுபடியும் மறுபடியும் பேச தொடங்கி இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் பேசினார், அப்படி பேசினாரே நீ இப்படி செய்தாயா, இப்படி பேசினாரே நீ அப்படி செய்தாயா என்று வரிந்து கட்டி கொண்டு வரிசையாக கிளம்பி இருக்கிறார்கள் சங்கிகளும் ஜாம்பிகளும். இந்த சங்கிகளும் ஜாம்பிகளும் வேறு வேறு அல்ல, வேறு வேறு சட்டை போட்டுக்கொண்ட ஒரே அமீபா கிருமிகள் தான் இவை இரண்டுமே தவிர வேறு வேறு ஆனவை அல்ல. இந்த இரண்டு அமீபா கிருமிகளும் தமிழ்நாட்டில் என்ன செய்ய முற்படுகிறது என்றால், யாராவது சுயமரியாதை பிரச்சாரத்தை பேசினால், சுயமரியாதை உணர்வுகளை பேசினால் அவர்களுக்கு இதுதான் கதி என்று நிரூபிக்க பார்க்கிறது. உனக்கு எது கதி என்பதை நிரூபிப்பதுதான் எங்கள் வேலை சங்கி நாயே. உன்னை ஓட ஓட விரட்டும் வரைக்கும் தமிழ்நாட்டில் சுயமரியாதை பிரச்சாரம் ஓய்ந்து விடாது என்பதை இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு காலத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். அந்த கடமை நமக்கு இருக்கிறது. பெரியார் கற்பு குறித்து, திருமணம் குறித்து, திருக்குறள் குறித்தெல்லாம் சொல்லியதை மீண்டும் மீண்டும் சர்ச்சையாக்கி கொண்டே இருக்கிறார்கள். பெரியார் கற்பு குறித்து பேசும் பொழுது உலக அளவில் என்ன ஆய்வுகள் நடந்தது என்பதை படித்துவிட்டு அதற்கு பிறகு பேசுகிறார். தன் வாய்க்கு வந்ததை பேசுபவர் அல்ல. தான் எதை படிக்கிறோமோ அது அறிஞர்கள் சரி என்று சொல்லுகிறார்களா, அறிஞன் ஆயிரம் சொல்லுவான், ஆனா அது பகுத்தறிவுக்கு ஒத்ததா என்பதை ஆய்ந்து நமக்கு கொடுத்தவர் தான் தந்தை பெரியார். அந்த கருத்துக்களை வைத்து இன்றைக்கு அதை செய்தாயா இதை செய்தாயா, அப்படி சொன்னாரே இப்படி சொன்னாரே என்று பெரியார் எதற்காக பேசினார், ஏன் பேசினார் என்கின்ற அடிப்படையே புரியாத சில தற்குறிகள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வை மழுங்கடிக்கின்ற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார் கற்பு குறித்து பேசுகிறார், அவர் விரிவாக ஆய்வு செய்கிறார். கற்பு குறித்து, காதல் குறித்து, திருமணம் குறித்து, ஸ்ரீதனம் அப்ப அந்த பேர் வரதட்சணை, இது குறித்து விரிவாக ஆய்வு செய்கிறார். அந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது, அந்த வார்த்தைக்கு இந்தியாவில் என்ன பொருள், சமஸ்கிருதத்தில் என்ன பொருள், தமிழில் என்ன பொருள், வேறு நாடுகளில் அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் அழைக்கிறார்கள் என்பது பற்றி பார்க்கும் பொழுது கற்பு என்பது குறித்து உலக அளவில் வெவ்வேறு வகையான வியாக்கியானங்கள் இருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையில் அது பெண்ணோடு தொடர்புடையதாக மட்டுமே இருக்கிறது. உலக அளவிலும் பெண்ணுக்கு மட்டுமே பொருந்துவதாக இந்த கற்பை வைத்துக் கொண்டு இந்த ஆணாதிக்க சமூகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. பெரியார் அந்த இடத்தில் தான் திருவள்ளுவரையும் விமர்சிக்கிறார். பெரியார் திருவள்ளுவரை விமர்சனத்தோடு தான் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், திருவள்ளுவன் மீது நீங்கள் கொண்டிருக்கும் அளவுக்கு நாங்கள் பக்தி கொண்டவர்களா என்று தெரியாது, ஆனால் எங்கள் திருவள்ளுவர் மீதான எங்களின் பக்தியை குறைத்து மதிப்பிட உங்களுக்கு அருகதை இல்லை என்பதை பெரியார் பிரகடனம் செய்கிறார் தன்னுடைய குடியரசு இதழில்.
வள்ளுவரை பற்றி பேசும் பொழுது அழகாக ஒரு வார்த்தை கேட்கிறார். இன்று இந்த வார்த்தையை நாம் சமூக வலைதளங்களில் கேட்கும் பொழுதே கோபம் வருகிறது பல பேருக்கு, ஆணாதிக்க சிந்தனை கொண்டவர்களுக்கு. அவர் கேட்கிறார், வள்ளுவர் பெண்ணாக இருந்திருந்தால் இந்த வார்த்தைகளை இப்படித்தான் எழுதியிருப்பாரா என்று கேட்கிறார். இந்த கேள்வியை நியாயமாக எதிர்கொள்ள யோக்கியதை இல்லாத கூட்டம், நியாயமாக பதில் சொல்ல வக்கில்லாத ஒரு கூட்டம் பெரியாருக்கு அன்றைக்கும் பதில் சொல்லி இருக்கிறார்கள். அந்த பதிலையும் பிரசுரித்து அந்த பதிலை தான் ஏற்றுக்கொண்டேனா இல்லையா என்பதை அதையும் ஆய்வுக்குட்படுத்தி தன்னுடைய குடியரசு இதழில் பெரியார் பதிப்பித்திருக்கிறார். அதை தொடர்ந்து பிரச்சாரமும் செய்திருக்கிறார். திருக்குறளுக்கு மாநாடும் நடத்தியிருக்கிறார். தமிழர்களுக்கு ஒழுக்கம் குறித்து திருக்குறள் தான் சொல்லுகிறது என்று சொல்லுகிறார்கள். நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் எழுதப்பட்ட காலத்தில் வள்ளுவருக்கு பல கருத்துக்கள் சரி என்று பட்டிருக்கலாம். இந்த கன்சனை பாப்பானுக்கு பெரியார் கொடுத்தது கிடையாது. சனாதன தர்ம கருத்துக்களை அந்த கருமங்கள் தூக்கி கொண்டு வரும் பொழுது ஒரு காலத்தில் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை இருந்திருக்கலாம் போல என்கின்ற கன்சனை பெரியார் ஒரு காலத்திலும் கொடுத்தது கிடையாது. திருவள்ளுவருக்கு அதை கொடுக்கிறார். ஏனென்றால் வள்ளுவர் நம்மாலு என்கின்ற உணர்வு தந்தை பெரியாருக்கு இருந்தது. அவர் சொல்லுகின்ற தெரிவிக்கின்ற கருத்துக்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்டவை. இப்போது அவர் காலத்தில் அணுகுண்டு கிடையாது, நாம் அணுகுண்டு போடுகிறோம். அவர் காலத்தில் தொலைக்காட்சி கிடையாது, நாம் எங்கோ நடப்பதை இங்கு பார்க்கிறோம். அவர் காலத்தில் தந்தி கிடையாது, தந்தி அடிக்கிறோம். அப்போ அவரை விட நீ முற்போக்கானவன் தான், உன்னுடைய கருத்துக்கள் என்ன என்பதை சுய சிந்தனைக்குட்படுத்தி பகுத்தறிவோடு யோசித்து வெளிப்படுத்து. இதுதான் தந்தை பெரியார் திருக்குறளை பற்றி கற்பை கற்பை பற்றி அதுதான் சொல்லுகிறார். பெண்களை மட்டுமே சார்ந்ததாக ஏன் இதை வைத்திருக்கிறார்கள், ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானதாக ஏன் இது இல்லை என்கின்ற விமர்சனத்தை தந்தை பெரியார் எழுப்பியிருக்கிறார். இந்த விமர்சனங்களை இப்போது திசை திருப்ப ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது. திருவள்ளுவரை பற்றி பேசும் பொழுது திருவள்ளுவரை பற்றி பேசும் பொழுது திருவள்ளுவரே சொல்லி இருக்கிறார், அறிஞனாகவே இருந்தாலும் கூட அறிஞனாகவே இருந்தாலும் கூட அவனுக்கும் தவறு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை திருவள்ளுவரே சொல்லி இருக்கிறார். இதை நான் சொன்னால் மட்டும் ஏன் குறைத்து கொண்டு வருகிறாய் என்பதுதான் தந்தை பெரியார் எழுப்பிய கேள்வி. அப்போ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவரின் வாக்கின்படி வாழ்ந்தவர் தந்தை பெரியார் ஒருவர் தான். அதனால்தான் தமிழர்கள் இன்றைக்கு மானத்தோடு வாழ்வதற்கான வாழ்வும் வழியும் கிடைத்திருக்கிறது என்பதை தமிழர்கள் பெருமையோடு உணர்கிறார்கள். ஒரு விஷயத்தை நாம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். பேருக்கு பின்னால் சாதி போடக்கூடாது என்று சட்டம் ஏதாவது இருக்கிறதா? சுயமரியாதை இயக்க மாநாட்டில் போட்ட தீர்மானம் தான், செங்கல்பட்டில் போட்ட ஒரு தீர்மானம் தான்.
தந்தி வசதி இல்லாத கிராமங்கள் இருந்த தமிழ்நாட்டில், தொலைக்காட்சி வந்து சேராத கிராமங்கள் இருந்த தமிழ்நாட்டில், செய்தித்தாளை வேடிக்கை கூட பார்க்காத தமிழ்நாட்டில் பெரியார் போட்ட தீர்மானம் ஏற்படுத்திய விளைவு சாதி பெயரை போடுவதற்கு இன்றைக்கு தமிழனுக்கு கூசுகிறது என்றால் பெரியார் ஏற்படுத்திய உணர்வு அப்படிப்பட்டது. பெரியார் ஏற்படுத்திய சுயமரியாதை பிரச்சாரத்தினுடைய தாக்கம் அப்படிப்பட்டது. ஏன் அந்த தாக்கம் ஏற்பட்டது? எதற்கும் சளைக்காமல் அவருடைய பிரச்சாரத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தார். கால பொருத்தப்படி தன்னுடைய கருத்துக்களை தானே ஆய்வுக்கு உட்படுத்தி தவறு என்றால் தவறு என்பதை ஒப்புக்கொள்ளுகின்ற திராணியுள்ள ஒரே கொள்கைவாதி தந்தை பெரியார் மட்டும்தான். இன்றைக்கு கீழடி பற்றி நாம் பார்க்கிறோம். கீழடியை ஏற்றுக்கொள்வதற்கு ஒன்றிய அரசுக்கு அவ்வளவு தயக்கம். என்னென்னமோ ரிப்ளை கொடுத்தோம். அமர்நாத் ராமகிருஷ்ணன் சிம்பிளா ஒரே அடி அடிச்சார். எழுத்து பிழை வேணா திருத்துவேன், என்னுடைய கருத்தில் பிழை இல்லை என்று அவர் நிரூபித்திருக்கிறார். உலகம் அதை ஒப்புக்கொள்ளுகிறது, உலக ஆய்வு நிறுவனங்கள் அதை ஒப்புக்கொள்ளுகிறது. எந்த அறிவும் இல்லாமல் கோமியம் குடித்துக் கொண்டிருக்கின்ற கோபுரத்தில் உட்கார்ந்திருக்கிற உனக்கு அது எட்டாது என்றால் அது எட்டினால் தான் ஆச்சரியம். நீ இதை உடனே ஏற்றுக்கொண்டால் தான் நாம் சந்தேகப்பட வேண்டுமே தவிர நீ இதை மறுத்ததில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல இப்போது புதிதாக சிலர், அதாவது காலம் மாற மாற எல்லாத்தையும் எல்லாரும் பேசுறது. பாஜக காமராஜரை பற்றி பாஜக கொந்தளிக்கிறது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொந்தளிப்பு என்ன? நயினார் நாகேந்திரனுக்கு கொந்தளிப்பு என்ன? பக்கத்திலேயே பாஜகவை வைத்துக் கொண்டு எடப்பாடிக்கு பரிதவிப்பு என்ன? அவர் வீட்டில் அவர் வீட்டில் இருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொண்டு வீடு தேடி வந்து பெட்ரோல் வீசி பெட்ரோல் வீசி உயிரோடு எரித்துக் கொள்ள வந்த கூட்டம் இந்து மகாசபை கூட்டம். கேட்டு கேட்டு எரித்திருக்கிறார்கள், இதுதான் காமராஜ் வீடா, இதுதான் காமராஜ் வீடா என்று. அப்போது காமராஜருக்கு நேர்ந்த அந்த கொடுமையை கண்டிக்கின்ற ஆற்றல் பெற்ற ஒரே தலைவராக தந்தை பெரியார் தான் இருந்தார். பெரியார் தான் அவர்களை அம்பலப்படுத்தினார். அப்போதே காமராஜர் கொலை வழக்கு என்று புத்தகத்தையும் வெளியிட்டது திராவிடர் கழகம் தான். இன்றைக்கு சங்கிகள் யார் கொல்ல பார்த்தானோ இன்னைக்கு அவனே காமராஜரை தூக்கிட்டு வர்றான். இது என்ன பிளான், இது என்ன டிசைன்? இதுதான் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல் இவ்வளவு காலம் தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருப்பதனுடைய, இந்தியாவில் நீடித்துக் கொண்டிருப்பதனுடைய யுக்தி. இந்த யுக்தியைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார், நடிகர் விஜய் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார். இந்த கூட்டம் எல்லாம் இறக்கிவிடப்பட்டது எதற்காக? தமிழர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஒற்றுமை இருக்கு. தந்தை பெரியார் கொள்கை தலைவர் தானே உனக்கு, தந்தை பெரியார் கொள்கை தலைவர் தானே உனக்கு. பெரியாரை கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு, அண்ணல் அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு, காமராஜரை கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு நீ இருக்கிறாய். உனக்கு எதிரில் ஒருவன் பனையேறுவது தமிழர்களுக்கு நல்லது என்று பேசுகிறான், மாடு மேய்ப்பதுதான் நம்முடைய தொழில் என்று ஒருவன் பேசுகிறான். கண்டிப்பதற்கு யோக்கியதை இல்லை என்றால் அந்த தலைவர்களின் படத்தை வைத்துக் கொள்ள உனக்கு என்ன அருகதை இருக்கிறது?
தமிழ்நாட்டில் இவ்வளவு காலமாக திராவிட இயக்கம் வளர்த்து கட்டி காத்த பெருமைகளை எல்லாம் எடுத்த எடுப்பில் கேள்வி கேட்கிறேன் என்று புகழை வைத்துக் கொண்டு, இவ்வளவும் எதன் பெயரால்? திரைப்படத்தின் மூலமாக தான் சம்பாதித்த புகழை வைத்துக் கொண்டு, அந்த புகழை இந்த தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரயோஜனப்படுகின்ற வகையில் நீ பயன்படுத்தி இருந்தால், இன்றைக்கு நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை தமிழ்நாடு தழுவிய அளவில் நடத்தினால் யார் வேண்டாம் என்று சொல்ல போகிறார்கள்? நீ கூப்பிட்டா வர்றாங்கல்ல, ஊரெல்லாம் ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல, கூப்பிட வேண்டியதான நீட்டுக்கு எதிராக, கூப்பிட வேண்டியதான ஒன்றிய அரசுக்கு எதிராக கூப்பிட மாட்டான். அவருடைய நோக்கம் அதுவல்ல. காரணம், பெரியாரின் பெயரை சொல்லி நம்மை ஏமாற்றுவதுதான் இந்த கூட்டத்தினுடைய ஒரே இலக்கு. இதை நாம் சொன்னால்தான் திரிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் வேளாண் போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய விவசாயி ராகேஷ் திகாயத் அவர் சொல்லுகிறார், உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் அவர் பேசுகிறார், ஆர் எஸ் எஸ் காரர்கள் சீக்கியரை போல வேடமிட்டு சீக்கியர்கள் மத்தியிலும், முஸ்லிம்கள் போல வேடமிட்டு முஸ்லிம்கள் மத்தியிலும், ஜாட்டுகளை போல தோற்றமளித்துக் கொண்டு ஜாட்டுகள் மத்தியிலும் சாதி வாரியாக தங்களுடைய ஊடுருவலை செய்கிறார்கள். அந்த ஊடுருவலின் வெளிப்படையான முகம்தான் இங்கே இருக்கக்கூடிய சீமான் என்கின்ற நாக்பூர் அடிவரடி. அதை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதை நாம் அம்பலப்படுத்துகிறோம் என்கின்ற காரணத்தால் தான் காடு மாடுகளில் காடு மேடுகளில் எல்லாம் போய் நான் மரத்துக்கு கூட்டம் நடத்துறேன், மாட்டுக்கு கூட்டம் நடத்துறேன். ஏன்னா அதுதான் உன்னை எதிர்த்து கேள்வி கேட்காது, தாராளமா பேசு. மானம் உள்ள மனுஷன் கேள்வி கேட்பான், மாடு கேட்காது. ஆக நீ மாட்டுக்கு தாராளமாக நடத்து. யார் யார் எதுக்கு தலைமை இருக்க முடியுமோ, நாம் எல்லாம் மனிதர்கள். மனிதராகிய தந்தை பெரியார் நமக்கு தலைவர், அவன் அவனுக்கே வெளிச்சம். இது மட்டுமல்ல, இதனுடைய தீவிரத்தன்மையை நாம் உணர்ந்து கொள்வதற்காக ஏஜி நூரானி ஒரு கருத்தை எழுதியிருக்கிறார். அவருடைய புத்தகத்தில் ஆர் எஸ் எஸ் பற்றி வேறு ஒரு ஆசிரியர், பேராசிரியர் டொனால்டு யூஜின் ஸ்மித் எழுதியதை மேற்கோள் காட்டுகிறார். டொனால்டு யூஜின் ஸ்மித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அந்த கருத்தை சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அந்த கருத்தை சொல்லுகிறார். இந்து மதவாதம் பாசிசத்தின் இந்திய வடிவம் என்று நேரு ஒரு முறை கூறினார். அப்படி பார்க்கும்போது ஆர் எஸ் எஸ்-க்கும் பாசிசத்திற்கும் இடையே சில ஒத்த தன்மைகள் இருப்பதை காணலாம். தலைமை குறித்த கோட்பாடு, இராணுவ மயத்திற்கு கொடுக்கப்படும் அழுத்தம். அதனால்தான் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் காஷ்மீர் தீப்பிடித்து எரிகிறது. இன கலாச்சார மேன்மை கோட்பாடு, மணிப்பூரில் நடக்கின்ற கொடூரங்களும் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல கேஎஃப்சியா கேஎஃப்சியை பூரா அடிச்சு நொறுக்கி இருக்கிறான். எதுக்கா? நம்ம ஆடி மாசம் கூழ் ஊத்துவோம்ல, அவன் ஆடி மாசம் விரதம் இருப்பான் போல. நான் விரதம் இருக்கிறப்ப நீ எப்படிடா கறி விற்கலான்னு கறிக்கடை போய் அடிக்கிறான், கேஎஃப்சியை போய் அடிக்கிறான்.
எவ்வளவு அறிவோடு இருக்கான் பாருங்க. நீ திங்கலனா மூடிட்டு வீட்டில் உட்காரு, அடுத்தவன் திங்கிறதுல உனக்கு என்ன நோவுது? இதுதான் பாசிசத்தினுடைய கலாச்சார ஆதிக்கம். நான் சாப்பிடாவிட்டால் யாரும் சாப்பிடக்கூடாது என்கின்ற உணர்வு. அங்க அவன் நான் சாப்பிடாத யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான், இங்க ஒருத்தன் நான் சாப்பிட்றத எல்லாரும் சாப்பிடணும்னு போராட்டம் நடத்துவான். அவனுக்கு பனைமரத்துல கல்லு குடிக்கணும்னு ஆசை. என்ன குடிச்சா போலீஸ் பிடிச்சிரும்னு தெரியும். உடனே என்ன பண்றது? பெர்மிஷன் வாங்கிட்டு போராட்டமா நடத்துறது. வெக்கமே இல்லாம. மாட்டுக்கறி வேணா வாங்கி சாப்பிடு, யார் இங்க தடை பண்ணா? அது கத்துவான் உட்காந்து, யாரோ தடை பண்ணிட்ட மாதிரியே கத்துவான் தமிழ்நாட்டுல. அப்போ இது மட்டும் அல்ல, மத லட்சியவாதம் நிறைந்த அதீத தேசியம், பழமை பழைய பெருமை கூறும் சின்னங்களை பயன்படுத்துதல், பழைய பெருமை கூறும் சின்னங்களை பயன்படுத்துதல், தேசிய ஒற்றுமை, தேசம் என்கின்ற கருத்தாக்கங்களில் இருந்து மத அல்லது இன சிறுபான்மையினரை ஒதுக்கி வைத்தல், ஆர் எஸ் எஸ் அமைப்பின் இந்த தன்மைகள் ஐரோப்பாவில் தோன்றிய பாசிச இயக்கங்களை நினைவுபடுத்துகின்றன என்று அறுபத்தி மூன்றில் எழுதியவர் அத்தோடு விட்டுவிடவில்லை. மாறாக உண்மையில் அரசு அதிகாரம் நேரடியாகவோ ஜனசங்கத்தின் மூலமாகவோ அதனுடைய கைக்குள் வரும்போது அறுபத்தி மூணுல அப்ப அவன் ஒரு ஆள் கிடையாது சொல்றார், ஒருவேளை அரசு அதிகாரம் நேரடியாகவோ ஜனசங்கத்தின் மூலமாகவோ அதன் கைக்கு வரும்போது ஆர் எஸ் எஸ் எப்படி எதிர்வினையாற்றும் என்பதை கூறவே முடியாது. இப்படி ஆர் எஸ் எஸ் குறித்து உலக அளவில் பேராசிரியர்கள், அறிஞர்கள் இந்தியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய நீதிமன்றத்தில் இந்துத்துவா என்கின்ற பெயரில் நாம் வழக்கை நாம் ஓட்டு கேட்கலாமா கேட்கக்கூடாதா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி சரியா, அரசியலமைப்பு சட்டத்தின்படி சரியா என்று நீதிமன்றத்தில் நாம் வழக்கு போட்டால் அந்த வழக்கு இருபது ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கும். கிடப்பிலிருந்து எடுத்ததற்கு பிறகு அது திடீர்னு அத்திவரதராக பூத்துவிடும். ஓட்டு கேட்கலாமா கூடாதா அதை பத்தி தெரியாது, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மாறாக மௌனம் காக்கும். அந்த மௌனம் எப்போது கலையும்? அதை யாராவது அம்பலப்படுத்தினால் அதன் மௌனம் கலையும். யார் மௌனம் கலையும்? ஆர் எஸ் எஸ் மௌனம் மட்டுமல்ல, கோர்ட்டுகளினுடைய மௌனமும் கலையும். மத பெரும்பான்மை, ஏஜி நூரானி, மத பெரும்பான்மை நாடாளுமன்றத்தில் அரசியல் பெரும்பான்மை பெற்று கட்டுக்கடங்காத அரசு அதிகாரத்தை செலுத்தி வருகிறது. அரசியலமைப்பு சட்டமும் நீதிமன்ற தலையீடும் ஓரளவுக்குத்தான் இதை தடுக்க முடியும். சிறுபான்மையினர் நடத்தும் கல்வி நிலையங்களில் தன்னாட்சி அதிகாரம் குறித்து முதலில் நல்ல தீர்ப்புகளை கொடுத்த உச்சநீதிமன்றம் நாம ஏன் சந்திரசூட்டை